இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா நெய் மீன் மண்டை தொக்கு. நெய் மீன் மண்டை தொக்குக்கு தேவையான பொருள் பார்க்குறோம். நெய் மீன் மண்டை, செக்கில் ஆட்டின சுத்தமான கடலை எண்ணெய், வெந்தயம், பட்டை மிளகாய், மஞ்சள் தூள், மிளகாத்தூள்,
சின்ன வெங்காயம்ண்ணே.
பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறோம்.
முருங்கைக்காய், கத்திரிக்காய், பச்சை மிளகாய், பூண்டு நசுக்கி வச்சது, உப்புத்தூள், மல்லித்தூள், கருவேப்பிலை, புளி, தக்காளி. இதில் வந்து மெயின் ஐட்டமாக எவ்வளோ உப்பு இருக்குன்றது இப்போ காட்டுறேன் பாருங்க.
இல்லை வாய்க்குள்ள போட்டு வாய் போலன்னு தெரிஞ்சிருக்காங்க போல.
இது அப்படி அதனால தான் கெடாமல் இருக்கிறது. செவுலெலாம் கொட்டி வச்சுருப்பாங்க பாருங்கள், எவ்வளோ உப்பு வருது பாருங்கள். சும்மா சரி இது அப்படியே. இதில் ஹைலைட்டு அந்த உப்பு தான். இதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு நல்லா அலசிக்கிறோம் உப்பு போக.
தானே
சுடுதண்ணியில் போடக்கூடாது, பச்சை தண்ணியில் மட்டும்தான் போடணும். சுடுதண்ணியில் போட்டால் கொல கொலன்னு ஓடி போடும். இந்த KARUVADU தான் இல்லை, பொதுவாகவே எந்த கருவாடுமே சுடுதண்ணியில் போடக்கூடாது.
அதில்
கருவாட்டை பொறுத்தளவு பச்சை தண்ணியில் போட்டு 2 தடவை 3 தடவை அலசி உப்பு போக எடுத்துக்கணும். எவ்வளோ உப்பு எடுத்துருக்கோம் பாருங்கள் கையில்.
இதை குழம்புக்கு பயன்படுத்திக்கலாமாண்ணே?
குழம்புக்கெல்லாம் பயன்படுத்த முடியாது. இது பாடம்படுத்தின உப்பு. இது
செவில் நான் பிச்சு எடுத்துடலாண்ணா.
எங்கே இல்லை, இந்த அலசுறோம், நல்லா அலசிட்டு அப்புறமா நம்ம ரெடி பண்ணுறோம் KARUVADU.
தண்ணி இப்போ குடிச்சு பாருண்ணா, உப்பாக இருக்கா?
ஐயோ பாருங்கள் தண்ணி எப்படி, இந்த தண்ணி எப்படி கலர் மாறி போச்சுல. இது வந்து குடல், இதெல்லாம் எடுத்துடுறோம். இந்த மாதிரி இந்த செவுல்லாம் பிச்சு எடுத்துடணும். இதுதான் செவுலுன்றது. இந்த மாதிரி எடுத்துட்டு நல்லா அலசி எடுத்துக்கிறோம். மூணாவது தண்ணி மாற்றிட்டோம், நாலாவது தண்ணி மாற்றுறோம்.
நாலாவது தண்ணி மாற்றுறோம். மீன் பிடிச்சி வந்த மாதிரி மாற்றிட்டேன்.
ஆமாம், என்ன தான் அலசினாலும் அதில் உப்பு இருக்கும். அவசரப்பட்டு முன்ன உப்பு போடக்கூடாது. கருவாட்டெலாம் போட்டுட்டு ஒரு கொதி வர பார்த்து அப்போ உப்பு டேஸ்ட் பார்க்கணும்.
எண்ணெய் ஊற்றிடலாண்ணே.
இப்போ வீட்டில் சமைக்கிறவங்க எவ்வளோ எண்ணெய் எடுக்கணும்ண்ணா?
100 ml oil எடுத்துக்கலாம். வெந்தயம், காஞ்ச மிளகா.
2 ஸ்பூன் வெந்தயம், 3 வரமிளகா போட்டிருக்கோம். கருவேப்பிலை கொஞ்சம் தேவையான அளவு. அடுத்து பச்சை மிளகா போட்டுக்கிறோம்.
பச்சை. அடுத்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாண்ணே.
சின்ன வெங்காயம் உரிச்சது,
சின்ன வெங்காயம் 200 கிராமு, 100 கிராம் பெரிய வெங்காயம்,
தக்காளி வேணும்ண்ணா.
தக்காளி 150 கிராம்ண்ணே.
லைட்டாக உப்பு
அடுத்து என்னண்ணா?
முருங்கைக்காய் கத்திரிக்காய் நல்லா கழுவிக்கலாண்ணே.
எல்லாம் ஒரு கால் கால் கிலோ இருக்குமா?
கால் கால் கிலோண்ணே.
வதங்குறதுக்கு முன்னாடி போடுறீங்கண்ணா?
நல்லா இது சேர்ந்து வதங்கிட்டோண்ணே. கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலே வந்துச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு மஞ்சத்தூள்.
ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் போடலாமா?
தேவையான ஒரு ஸ்பூன். அண்ணா இப்போ மஞ்சள் மிளகாத்தூள் போட்டுக்கலாண்ணே. 3 ஸ்பூன்ண்ணே.
போட்டுக்கணும்.
3 ஸ்பூனுங்களா?
தனி மிளகாத்தூள் இல்லையா?
தனி மிளகாத்தூள். மல்லித்தூள் சேர்த்துக்கலாண்ணே.
ஓ சரி, இதே 3 ஸ்பூன்.
3 ஸ்பூன். கரைச்ச புளி 100 கிராம் புளி.
100 கிராம்.
அருமையாக வந்துட்டு இருக்காண்ணா.
சூப்பராக வந்துருக்கு.
லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாண்ணே, காய் வேகிறது.
நெய் மீன் மண்டையை காணமேண்ணா.
லாஸ்ட்டாக தானே நெய் மீன் மண்டையை போடணும், இப்போயே போட்டால் கரைஞ்சிரும்.
இப்போ ஃபஸ்ட்டில் போட்டோம்னா நெய் அப்படி உருவி போகாம அந்த மாதிரி உருவிடும் இந்த கருவாட்டு தலை மண்டை. அதுக்கு பேர் தான் நெய் மீன்.
அப்போ நெய் மாதிரியே உருகிருமாண்ணே.
ஆமாம் ஆமாம், அதனால தான்
ஆமாம்,
ஆ,
லாஸ்ட்டாக போட்டு எடுத்துக்கிறோம்.
குழம்பு நக்கிட்டு போக வேண்டியதான்.
இப்போ நச்ச பூண்டு போட்டுக்கலாண்ணே கொஞ்சம்.
நச்சிங்களா பிச்சிங்களான்னு தெரியல.
நச்சது
நான் மணியண்ணா, நம்ம எண்ணெய்லாம் திரண்டு செமையாக வந்துட்டு இருக்குண்ணா.
ஆ அண்ணே, ஆ நல்லா இப்போ தானே வந்துக்கிருக்கு.
குழம்பு ரெடியாகி நல்லா எண்ணெய் மேலே வந்துச்சு. இப்போதைக்கு மண்டை போட்டுக்கிறோம். நெய் மீன் கருவாட்டு மண்டை பாண்டி ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சு இறக்குறோம்.
ஓகேண்ணா, இறங்கு, வெட்டாமல் அப்படியே இறக்குறோம்.
அப்படியே ஒரு மீன் நெய் மீன் ஊரெல்லாம் மணக்கும் மண்டை.
கிண்ட வேண்டாமா?
ஆ கிண்டுன அப்புறம் அந்த அப்போ தானே இந்த ரசாயனம் எல்லாம் இறங்கும் அதில்.
கிண்டல்ண்ணே
செய்யுங்கப்பா.
ஆ மாஸ்டர் இருக்கு.
அவ்வளோதான், அது கரைஞ்சி குழம்புல அதோட ரசாயனம்லாம் இறங்கி.
கரெக்ட் இறங்கி கிளம்பு.
இறங்கி கருவாடை உள்ளே போட்டோன்னே மணக்குதுண்ணே.
எப்படி எண்ணெய் மிதக்குதா?
ஆமாம்,
நெய் மேலே வருதுண்ணே இப்போவே.
நெய் வருதா?
ஆ
வருது வரு, அங்கே வரு. பார்க்கும்போதே ஏச்சும் ஊறுதா?
வாசனையோடு சாப்பிட்றோம்.
ம் அண்ணா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
பண்ணுங்க பண்ணுங்க.
பண்ணுங்க பண்ணுங்க.
நீங்கள் பண்ணுன்னா சரி, நான் ஆஃப் பண்ணிடுவேன்.
லாஸ்ட் ஃபைனல் டச்சா மல்லித்தலை.
ஆமாண்ணா போட்டு
மல்லித்தலையை போட்டு இன்னும் வாசனை ஏற்றுறீங்க.
ஆமாண்ணே.
ஏற்றுறோம். வாசனை மேலே வாசனை கூட்டுறோம்.
அதாண்ணா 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 எடுத்து வைங்கண்ணா. அப்படியே இன்னைக்கு யார் முகத்தில் முழிச்ச மாதிரி தெரியல, இப்படி ஒரு அருமையான உணவு கிடச்சிருக்கு.
சூப்பர் பண்ணு.
நான் மண்டையை மட்டும் விட்டு குழம்புலாம் எடுத்துக்கண்ணா.
ஆ சரிண்ணே.
இல்லை இல்லை, எடுத்து எடுத்து சும்மா சொல்ல.
எடுங்க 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 எடுங்க.
நெய் பாருங்கண்ணே.
நெய் வடிதா?
ம் செம்மையாக இருக்கு. கொண்டா கொண்டா நாக்கு ஊறுது.
வரும் வரும் வரும். இவ்வளோ கத்திரிக்காய் வேணால் எடுத்துக்கணும். அந்தாண்ணா.
முருங்கைக்காய் தானே சாப்பிட்ணும், கத்திரிக்காய் சாப்பிட்டு என்ன பண்ணுறது?
நமக்கு முருங்காவும் பிடிக்கும். Very good job. சாப்பிடலாமா?
பழைய சாதம் மோராண்ணா.
கருவாட்டு தொக்கு
ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் எடுக்கிறீங்க.
கத்திரிக்காய்
முருங்காண்ணா. ம்
எப்படிண்ணா இருக்கு?
ஆமாம்.
கருவாடு வாசம் கடை தெரு வரையும் வீசும்.
ம், உங்களுக்கு எப்படிண்ணா இருக்கு?
கருவாடு வாசம் கண்டபடி வீசுதுண்ணே.
ம், அடடா,
சுடுது பாண்டி.
சுடுதா? அப்போ வச்சு நான் சாப்பிட்டுக்கிறேன். அப்படியே விட மாட்டேன்.
ஆ சூப்பராக சூப்பர்.
நெய் மீன் கருவாடுண்ணே.
முள்ளு இருக்குண்ணா, பார்த்து சாப்பிடுங்க.
முள் இருந்தாலும் பரவாயில்லண்ணே, சூப்பராக இருக்குண்ணே.
ம்
இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கண்ணே.
இப்போ கருவாடு வந்து யார் செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். அதோட இல்லை நம்ம அருமையான மாஸ்டர் கொண்டாந்து வச்சு சாப்பிட்றோம். கஞ்சிக்கும் கருவாட்டுக்கும் சும்மா அப்படியே அள்ளு விடுது. KK food travel சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.